அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ரஹ்மான். ரஹ்மான் எனுஞ்சொல் பொறுமை, நிதானம், அன்பு, வசீகரம், மிருது, கடுமையற்றவன் எனும் அழகிய பொருள்களை கொண்டது. சிருஷ்டிகர்த்தாவுக்கு அல்லது ஒரு பொருளை ஆக்கியோனுக்கு பொறுமை இருக்க வேண்டும். இல்லையாயின் அமைக்கப்படும் பொருள் அமைவு கெட்டுவிடும். எவ்வெப்பொருள் எவ்வெப்படி எவ்விடத்தினில் அமைக்கப்பட வேண்டும் என்பதற்கு நிதானம் மிகவும் முக்கியமானது. ஒரு பொருள் அழகு பெற வசீகமும் மிருதும் கடுமையற்ற தன்மையும் அமைப்பாளர் ஒருவருக்கு மிகவும் அவசியமாகின்றன. ஆதலால் ரஹ்மான் எனும் சொல் கர்த்தாவுக்கு மிகவும் பொருந்துகின்றது. இது அரபியில் இன்இதாஃப், ரிக்கத்துல் கல்ப், ஷஃபகத் எனும் பொருட்கொண்டது. ஆங்கிலத்தில் leniency, clemency, clemency, genial, gracious, merciful முதலான கருத்துகளையுடையது. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா சையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul குர்ஆன் மஅ தஃப்ஸீரி வ தப்ஸீர் எனும் நூலிலிருந்து.